இப்ப kalachakiram அப்படின்றது வந்து இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு மூவிஸ்ல வந்து காட்டுவாங்க, இந்த kalachakiram இங்க இருந்தா இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஜாதகம் பாக்குறவரா, ஒரு ஜோதிடரா, ஒரு kalachakiram அப்படின்னா என்ன சார்?
கிராஃப்ஸில்
ம்
இதை பாருங்கள், ஷட்பலான்னு போட்டிருங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் இப்போ போட்டிருக்கலாமா, இங்கிலீஷில் போட்டிருக்கு.
ம் ஆமா போட்டிருக்கீங்க.
Sun, moon, Mars, Mercury, Jupiter, Sukran, Venus, Saturn.
Sun, moon. ஆ
இதில் இவருக்கு எது பலமாக இருக்குன்னா சந்திரன் பலமாக இருக்குது.
ஆமா
நூற்றி முப்பத்தி ஏழு பார் கிராப்ஸில் வாங்கியிருக்கு. இதெல்லாம் நம்ம சாதாரண ஜாதகத்தில் கணிக்க முடியாது.
ஆமா. ஓகே, புரியுது.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ புரியுதுங்களா? அதை பாருங்கள், இஷ்டபலா, ஹர்ஷபலா, ஸ்தான.
ஒரு நார்மல் ஜாதகத்து இப்ப எல்லாருமே இப்ப பேசிக்கா ஒரு பிறந்தவனே எழுதுறதுன்றது ஒரு நார்மல் ஜாதகம்.
ம் ம்
இப்ப நார்மல் ஜாதகத்துக்கும் இந்த நம்ம kalachakiram கணிக்கிறோம்ல, இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஏன் kalachakiram அந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கு சார்?
பன்னெண்டு கட்டம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு லக்னம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், உடல், உயிர், புத்தி, இதை வந்து சொல்கிறோம்.
ம் ம் ம்
இப்போ ரெண்டா அந்த உடல், உயிர், புத்திக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம் இப்போ உதாரணத்துக்கு இவருக்கு நல்ல நட்சத்திரம்னு சொல்லியிருக்கான்.
ம் ம் ஓகே.
அவிட்டம் வந்து ஆகாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அவருடைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் செய்யணும்னா ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு செஞ்சாருன்னு நல்லா இருப்பார்.
OHYESBAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்ன விஷயத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, kalachakiram. ஒரு ஜாதக கட்டத்துல kalachakiram எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா வி பி ராஜா அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகேம்மா. சொல்லுங்கள்.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இன்ட்ரோல, இப்போ kalachakiram அப்படின்றது வந்து இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு மூவிஸ்ல வந்து காட்டுவாங்க, இந்த kalachakiram இங்க இருந்தா இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நாங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஜாதகம் பாக்குறவரா, ஒரு ஜோதிடரா, ஒரு kalachakiram அப்படின்னா என்ன சார்? நீங்க சொல்லுங்க.
kalachakiramன்றது இப்போ ஒரு பேசிக்கலாக ஒரு ஜாதகம் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்
ஜோதிடம்ன்றதுக்கு முதல்ல அர்த்தம் தெரியுங்களா? ஜோதிடம்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
ஜோதிடம்னா என்ன? ஜோதிடம்ன்ற வார்த்தை எதை குறிக்கிறதுன்னா, ஜோதின்றது சூரியன்.
ம்
ஒரு கோச்சாரத்தில் சூரியன் இருக்கிற இடம் தான் நம்ம மாசமாக சொல்கிறோம்.
ம்
ஓகேவா? அதாவது மேஷத்தில் சித்த சூரியன் இருந்ததுன்னா சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்துன்னா வைகாசி.
ம்
ஸோ அப்போ அந்த சூரியன் இருக்கிற இடத்த வச்சு தான் பன்னெண்டு மாதங்களையும் முன்னோர்கள் வ நிர்ணயிச்சுக்காங்க.
ம்
அதில் வந்து இந்த ஜோதிடத்தில் வந்து ஒரு பேசிக்கலான ஒரு ஜாதகம் இருக்குது. என்னென்னா ராசி கட்டம் இருக்கும், நவாம்சம் இருக்கும்.
ம்
இந்த ராசி கட்டத்தை பார்த்து இவங்க உங்கள் லக்னத்தை வச்சு நீங்கள் என்ன படிக்கிறீங்க, என்ன ஒர்க் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, இப்போ உங்களோட டைம் எப்படி இருக்குன்னு சொல்கிறது பேசிக்கலான ஜாதகம்.
ம்
காலச்சக்கரம்ன்றது அதை விட அட்வான்ஸ். அட்வான்ஸுன்றது இது வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறது பெரிய விஷயம்.
ம்
இதில் நான் ரிசர்ச்லேயே ஒரு அஞ்சாறு வருஷம் இதிலே இருந்தேன். இருந்து இருந்து இதை கற்றுக்கிட்டு இந்த ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே சொல்லிடலாம், எல்லா விஷயங்களையும் சொல்லிடலாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ பன்னெண்டு கட்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம். பன்னெண்டு கட்டங்களில் லக்னத்தை வச்சு நம்ம வந்து சொல்கிறோம். லக்னம் வந்து உங்களோட உடல், உயிர், ரெண்டாவது வந்து முகம், பணம், மூன்றாவது வந்து சகோதரஸ்தானம், நான்காவது தாய் வீடுன்னு சொல்கிறோம், அஞ்சாவது குலதெய்வம்னு சொல்கிறோம். ஸோ இப்போ அந்த பன்னெண்டு கட்டங்களும் பன்னெண்டு விதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இதை வச்சு தான் ஜோதிடம் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறது.
ம். ம்.
இப்போ நம்ம காலச்சக்கரத்தில் என்ன பார்க்குறோம்னா, காலச்சக்கரத்தில் இப்போ உங்களுக்கு பன்னெண்டு க ராசிகளையும் யோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நான் சொல்றது புரியுதுங்களா? யோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அவயோகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இதை வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். அடுத்தது இப்போ தசாபுத்தி போகுதுன்னா உங்களோட ஜாதகத்தில் இப்போ சனி தசை நடக்குதுன்னா கஷ்டமாக இருக்குது, குரு தசை வந்து யோகத்தை கொடுக்குது, புதன் தசை வந்து யோகத்தை கொடுக்குதுன்றது நம்ம வந்து சொல்லலாம்.
ம்.
ஆனால் இந்த காலச்சக்கரம்ல இந்த புதன் தசை யோகத்தை கொடுத்தாலும் இது கரெக்டாக கொடுக்குமான்றது கணிக்கிறது தான் உள்ள. இப்போ நம்ம வந்து மேலோட்டமாக எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லையா?
புரியுது.
எக்ஸ்ரே மேலோட்டமாக, ஸ்கேன் வந்து நரம்புகள் முத கொண்டு தெரியும் என்னென்ன இருக்குது என்னென்னு.
ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்கேன் மாதிரி எடுக்கிறது தான் kalachakiram.
ஓகே.
இதை ப்ரெடிக்ஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் தான் இந்த சாஃப்ட்வேரே இருக்குது. அதை வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணி தமிழில் கொண்டு வரோம்.
ஓகே. ம், ம், ம்.
உதாரணத்துக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒருத்தவங்களுக்கு kalachakiram கணிச்சிருக்கேன், அவங்க எப்படி எப்படி நான் பார்த்து இது ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ உங்களுக்கு பன்னெண்டு நண்பர்களை தெ ஒரு எதிரி நண்பர்களை தெரியும், எதிரிகளை உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா உங்க கூடவே இருப்பாங்க.
ஆமா.
எதிரின்றவன் நம்ம உள்ளர நல்ல எண்ணமாக உங்கள்கிட்ட வந்து பேசுவான். உங்கள் பேர் என்ன? அபிநயா.
ஆமா.
அபிநயா உனக்கு இது நல்லாயிருக்கும், நீ இந்த விஷயம் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு உனக்கு கெட்டாதில் ஏதாவது ஒன்றத்தில் மாட்டி விட்டு அவன் வந்து சந்தோஷப்படுவான்.
ம், ம்.
நம்ம நினச்சின்றவன் நல்லது தான் பண்ணுறான், ஆனால் கெடுதல் பண்ணுறான்.
நல்லதா பண்றாங்கன்னு.
இப்போ அவங்கள நம்ம எப்படி எடுத்துக்க முடியும், எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம். ம். புரியுது.
முடியாது இல்லையா?
ம்.
இப்போ நான் நல்லா நான் இருக்கிறேன்னா, இப்போ ஒரு மனிதர் என்கிட்ட வராருன்னா அது நல்லா இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து ஒரு பத்து வயசில் இறந்துடுறாரு. இறந்தது அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க மாமா அவரை படிக்க வச்சு நல்ல ஒரு முன்னிலை மேல்நிலைக்கு எடுத்துகிட்டு வராரு.
ம்.
மேல்நிலைக்கு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் இவருக்கு திருமணம் ஆகுது.
ம்.
திருமணம் ஆகிட்டு வருவார். நான் திருமணம் ஆகிட்டு வரும்போது, ஐயா நான் அந்த மாதிரி நல்லா இருந்தேன், கல்யாணம் கல்யாணம் அவருக்கு எல்லாமே லாஸ் ஆயிரும்.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நல்லா இருந்தா அந்த பையன் வந்து அந்த பொண்ணு எங்கேருந்து வந்ததோ அப்படின்னு ஒரு பேச்சு வரும்.
கேள்விப்பட்டிருக்கேன். நல்லா இருப்பாங்க.
கரெக்டுங்களா இல்லையா?
ஆமா.
அப்போ ராசின்றதை நம்ம வந்து சொல்லுவோம்.
ஆமாமா. ம்.
ஒவ்வொருத்தவங்க ராசி.
ம், ம், ம்.
இப்போ ஒருத்தவங்க இருக்கார், நம்ம இதில் வந்து பார்த்தாருன்னா ஒரு சாதாரண ஒரு ரோடு ரோடாக துணி விற்றுட்டு போவார். அவருக்கு ஏதோ ஒரு பார்த்து கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ம், ம்.
அவர் பார்த்தாருன்னா அவர் அந்த மனைவி வந்த நேரம் யோகம், அவர் அடுத்த ஒரு டெக்ஸ்டைல்ஸ் கடையை வச்சுருவார்.
ஆமா. பார்த்துருக்கேன்.
அவர் அப்போ சொல்லுவார், நான் வந்து இந்த மாதிரி ரோடு ரோடாக விற்றுருந்தேங்க, என் பொண்டாட்டி வந்த நேரம் நீங்கள் இதை தான் வந்து காலச்சக்கரத்தில் கணிக்கலாம்.
ம்.
இதில் என்ன ஸ்பெஷல்னா, இந்த இப்போ ஒரு கல்யாணம் ஆகாதவங்க ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒரு பதினஞ்சு நட்சத்திரம் பொருந்துன்னு வச்சுங்களா.
ம். ம்.
அப்போ அந்த பதினஞ்சு நட்சத்திரத்தில் உனக்கு என்ன நட்சத்திரமோ அந்த மனைவி நட்சத்திரத்தை வந்து நம்ம வந்து உங்களுக்கு இந்த நட்சத்திரம்லாம் பொருந்தும். அதாவது மகத்துக்கு வந்து பூசம் பொருந்தும், இந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்லும்போது இந்த காலச்சக்கரத்தில் குறிப்பிட்டு உங்கள் ஏழாம் இடத்துல மனைவி ஸ்தானத்தில், இப்போ ஏழாம் இடம் மனைவியை குறிக்குது கட்டத்தில்.
ம். ம். ம்.
அப்போ அந்த ஏழாம் இடம் மனைவியை குறிக்குதுன்னும் போது அந்த மனைவி என்ன நட்சத்திரம் வரும் அப்படின்றத சொல்கிறது தான் kalachakiram.
ம். ஓகே.
நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணால் யோகம் அப்படின்றத துல்லியமாக சொல்லலாம்.
புரியுது. ம். ம். ம்.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
எந்த நட்சத்திரத்தை இருபத்தி ஏழு நட்சத்திரம் உங்களோட நட்சத்திரம் ரோகிணி அப்படின்னா அந்த ரோகிணிக்கு என்ன பொருந்துன்றதை கரெக்டாக நம்ம சொல்லிடலாம்.
ம்.
இந்த நட்சத்திரத்தை தான் கட்டணும்னு சொல்லிடலாம். இந்த அளவுக்கு ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். அப்புறம் ஜிக்ஸாக் வரும், வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம்.
ம்.
ஒரு கொஞ்சம் நல்லா இருக்கும், எங்கே சார் ஒரு அஞ்சு வருஷம் நல்லா இருந்தேன், திருப்பியும் டவுன் ஆயிடுச்சு சார், ஒரு பிஸ்னஸ் போனால் போயிடுச்சு, திருப்பியும் மேலே ஏறுவாங்க, திருப்பியும் கீழே போவாங்க.
ம்.
இது எல்லார் லைஃப்லேயும் நடக்கிறது தான்.
ஆமா.
காலச்சக்கரத்தில் அது நடக்காது.
ஓகே.
kalachakiram நான் கணிக்கிறேன்னா இப்போ இந்த ஒரு ஜாதகம் இப்படி ஒருத்தருக்கு ஒரு அப்போ நல்ல நேரம் வருதுன்னா, பார்கிராப்ஸ் இப்படி போகுதுன்னா இப்படி கீழே இறங்க மாட்டாங்க, அப்படியே இப்படி மேலே போயிட்டு இப்படி சமமாக போயிட்டு திருப்பி மேலே தான் போவாங்க.
ம்.
அப்போ அவங்க எதையுமே இழக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா?
கரெக்ட்டு.
இதை சூப்பராக கணிக்கலாம், துல்லியமாக கணிக்கலாம்.
ம்.
இதுதான் kalachakiram. இப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்கிறேன்னு.
ஓகே.
அந்த பன்னெண்டு நண்பர்களையும் காமிக்கிறேன், பன்னெண்டு எதிரியும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
புரியுது. காட்டுறீங்க. ஓகே.
இப்போ அந்த நண்பர்கள் நம்ம வந்து பார்த்துக்கலாமா, எதிரிகள் கூட நண்பராக இருக்கணும் கூட நம்ம விலகிடலாம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு ஒரு நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் you are மேரிடம்மா?
இல்ல, இல்ல.
இல்லை, சரி.
நான் அன்மேரிட் தான்.
இப்போ ஒருத்தவங்க வந்து இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம நண்பரே இருக்காருன்னா அவருக்கு வந்து ஒரு டிவி வாங்குறதுக்கு போகிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்கம்மா, டிவி வாங்க போகிறாங்க.
ம். ம்.
இவருடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
ம்.
ஆனால் நண்பருக்கு இருபத்தாயிரம் ரூபாயில் ஒரு டிவி வாங்கலாம், ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டிவி வாங்கலாம்னு சொல்லிட்டு போகிறார்.
ம்.
அப்போ வந்து அவரோட ஃப்ரெண்டை வந்து கூப்பிட்றாரு. ஏன்னா இவரோட ஃப்ரெண்டு, அவரோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு போகிறார். கூட்டுன்னு போயிட்டு இந்த மாதிரி இந்த டிவி வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா, சரி வாங்க நம்ம ஒரு கடைக்கு போகலாம், இங்கே ஹோல்சேல் கடை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு போகிறார். அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் டிவியே இவரோட அங்கே போனால் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு ஒர்க் பண்ணுறார் அந்த இடத்துல, சூப்பர்வைசராக இருக்கிறாரு, மேனேஜராக இருக்கிறார்.
ம்.
வாப்பா கோபால், நீ நம்ம தெரிஞ்ச என்னென்ன இல்லை என்னோடய ஃப்ரெண்டு, நீங்கள் டிவி வந்திருக்காப்ப சார், அதனால் என்ன பண்ண டுவெண்ட்டி டூ தௌசண்டில் த்ரீ தௌசண்ட் கம்மியாக வாங்கி கொடுத்துறாரு.
ம்.
அப்போ அந்த ஃப்ரெண்டை அவர் ராசியாக நினைக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கமா, ராசி கரெக்டாக தோணுதா?
ம். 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 ம்.
இப்போ இவர் வந்து அதே ஃப்ரெண்டையே கோபால்ன்ற இன்னொருத்தரை கூட்டிக்கிட்டு போகிறாரு, இன்னொரு இடத்துக்கு போகிறாரு. அவருக்கு அந்த போகிற இடத்துல ஒருத்தன் பணம் கொடுக்கணும், ஏமாற்றிட்டே இருக்கிறான். இப்போ இவரை கூட்டிகிட்டு போகும்போது அவன் வந்து கரெக்டாக இருந்துடுறான். அப்போ அந்த பணத்தை வாங்கினோன்னே இவர் என்ன நபராக வராரு?
ம்.
அவர் ராசியான நபராக வராரு.
ராசியான நபரா மாறுறாரு.
இப்போ இவன் வந்தால் ராசி நம்மளுக்கு, இவனை கூட்டிகிட்டு போனால் நல்லது. அதே இன்னொருத்தன் ஒருத்தன் வரான், அவனை கூட்டின்னு போனால் இருக்கிறவங்க கூட ஓடிடுவான்,
ம்.
விபத்து நடக்கும். இப்போ இவன் வந்து நம்மளுக்கு அவன் நல்லவன் தான்மா, நம்ம கூட இருந்து நம்ம நல்லது தான் செய்கிறான். ஆனால் அந்த ராசின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தியா, அந்த சப்ஜெக்ட்டு அது வந்து அந்த ஜாதகத்தில் நடக்காது.
ஓகே.
அப்போ அவன் என்ன பண்ணுவான், இவனை அவாய்ட் பண்ணுவான்.
ம். ம். ம்.
யார் ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறான்னா அந்த ஃப்ரெண்டை எடுத்துப்பான். ஒரு மாமா பையன் இருக்கிறான்னா இவனும் நம்மளுக்கு ரிலேஷன் தான், ஆனால் அவன் வந்தால் எந்த விஷயமும் நடக்க மாட்டுது.
ம்.
உடனே நம்ம முடிவு பண்ணுறோம்ல, இவன் வந்தால் இவன் நடக்காது, இவன் ஒரு தத்திரம் முடிச்சவன், இவன் இப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இவன இனிமே கூப்ட்டு போ வேண்டாம். ம்.
இவனை கூட்ட போனால் வேலையே ஆகாது. ஆனால் நம்ம இதே நம்ம கோபால் கூட்டு போனால் நம்மளுக்கு நல்ல விஷயம் நடக்கும்.
ம்.
இதை வந்து காலச்சக்கரத்தில் கணிச்சிடலாம். இந்த இதை வந்து தெரியாமல் நான் சொல்லிடுவேன்.
ஓகே.
இப்போ இந்த பன்னெண்டு நட்சத்திரத்துக்காரங்க கூட நீங்கள் பழகுங்க.
ம்.
இப்போ புரியுதாம்மா உனக்கு?
புரியுது.
பன்னெண்டு நட்சத்திரத்துக்காரங்களை அவாய்ட் பண்ணுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பன்னெண்டு உங்களுக்கு நல்லவங்களையும் நான் காமிக்கிறேன், இவங்க யோகமானவங்க.
ம். ம்.
இப்போ பன்னெண்டு பேர் கெட்டவங்களையும் காமிக்கிறேன்.
ம். ம்.
அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கு கெட்டது தான் நடக்கும். ஏன்னா அவங்க கூட சாவகாசம் வச்சுக்கிறது.
ஓகே.
சரி, இது ஃப்ரெண்ட்ஸு சார், நான் என் ஒய்ஃபு, எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, இவங்கள வந்து இந்த kalachakiram எனக்கு ஆபாதமாக பொருந்துடுறாங்க.
ம்.
இப்போ என் பொண்ணு எடுத்துக்கோ, எனக்கு யோகமாக இருக்கா, பையன் எடுத்துக்கோ யோகம் இல்லாமல் இருக்கா, மனைவி யோகமாக இருக்கிறா.
ம். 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 ம்.
அப்போ என்ன நான் சிம்பிளாக சொல்லுவாங்க என்ன தெரியுங்களா, எனக்கு கல்யாணம் ஆச்சு சார், நல்லா இருந்தது, எனக்கு ஒரு பொண்ணு பிறந்தா சார் நல்ல யோகம் சார், நல்ல பீக்கில் இருந்து சார், அடுத்து ஒரு குழந்தை பிறந்தது சார், எல்லாமே போச்சு சார்.
ம்.
கேள்விப்பட்டிருக்கோம்ல, இந்த வார்த்தையும் கேள்விப்பட்டிருக்கோம்.
கேள்விப்பட்டிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்போ என்னன்னா, சரி பையன் குழந்தை இரு, நம்ம குழந்தை தான் அது, இருந்தாலும் ஏன் போகுதுன்னா அந்த காலச்சக்கரத்தில் அந்த நட்சத்திரங்கள் வந்து மாற்றத்தை உருவாக்கிறது.
ம். மாற்றம் இருக்குதுங்க. ஓகே.
இப்போ இவங்க சொல்லுவோம்ல, நல்லா இருக்குது, ஏழரை சனி நடக்குது, ஏன் சார் எனக்கு ராசி நல்லா இருக்குது சார், நான் எந்த ராசி சார், மிதுன ராசி சார், என் ஒய்ஃபு கடக ராசி சார், நல்லா இருக்குது சார், ஆனால் அவன ரொம்ப கஷ்டம் சார்.
ம்.
நான் என்ன சொல்லுவேன், பையன் இருக்கானா, ஓகே பையன் இருக்காங்க, அவன் என்ன கும்பமாக மீனமான், ஏன்னா இப்போ சனி நடக்குது இல்லையா, ஆமாம் சார்.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா பையனுக்கு நடக்கிறது தாய்ங்க அந்த இடத்துல எஃபெக்ட் சனி வந்துட்டாலே கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும், ஏன்னா கர்மகாரகனவர்.
ம்.
அப்போ அந்த கஷ்டம் நடக்குதுன்னும் போது அதை நம்ம அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம்னா, இந்த பையனை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது, ஏன்னா இவனுக்கு கஷ்ட நேரம் நடக்குது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இந்த ஃபெசிலிட்டியான நட்சத்திரம் சொல்கிறேன்லம்மா. இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா பன்னெண்டு நட்சத்திரம் சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து ரோகிணி, மிருகசீரிஷம், பூச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம்னு ஒரு யோகமான நட்சத்திரம் சொல்கிறேன்.
ம்.
அந்த நேரத்தில் அந்த நட்சத்திரத்தில் போயிட்டு நீங்கள் வந்து செயல்படுங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே. டைம் பார்த்து பண்ணணும்.
டைம் பார்த்து கரெக்டாக செய்யுங்க.
ஓகே.
இது இதை வந்து நம்ம சொல்லலாம், இதை துல்லியமாக செய்யலாம். இன்றைக்கி நாளைக்கு நான் வந்து ஒரு ஒரு கார் வாங்க போகிறேன்னா நாளைக்கு வந்து எனக்கு இந்த புக்கில் பார்ப்பேன். இந்த புக்கில் வந்து நான் எழுதியிருக்கேன் இல்லையா, அந்த பன்னெண்டு நட்சத்திரம் யோகமான நட்சத்திரத்தை எழுதியிருப்பேன், அவயோகமான நட்சத்திரத்தையும் எழுதியிருப்பேன்.
ஓகே.
அப்போ அந்த யோகமான நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் போய் வாங்குங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.
ம். ஓகே.
நீங்கள் அவயோக நட்சத்திரத்தில் வாங்குனீங்கன்னா அது இந்த கார் வந்து அப்பப்போ போயிட்டு ஷோரூமில் போகும், எங்கேயாவது ஆக்சிடென்ட் இது ஷோரூமில் கூட்டின்னு போய் வைக்கிற மாதிரி ஃபால்ட்டு வரும், இடிக்கிற மாதிரி வரும், டயர் அப்பப்போ பஞ்சர் ஆகிற மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு சில தடங்களெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே. ஸோ இப்போ இந்த ஒரு ஒரு ராஸ் ஒரு ஜாதகக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த அ, காலச்சக்கரத்தை அ, கணிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
kalachakiram கணிக்கிறது அது எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஆகுமா.
ஓ!
ஏன்னா அது வந்து ஒரு நாள் வந்து உட்காரணும், ஒரு லேப்டாப்பில் உட்காந்து அதை கணிக்கணும்னா கரெக்டாக அதில் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா அது ஒன் ஹவர். பொதுவாக இப்போ நான் ஒரு kalachakiram கணிச்ச புக்கு காமிக்கட்டுங்களா?
காட்டுங்க.
இது வந்து ஜென்ரலான வர ஜாதக கட்டமாக. இப்போ இதை வந்து நம்ம காலச்சக்கரம்னு நான் சொன்னேன்லம்மா, இந்த காலச்சக்கரம்ன்றதை பாருங்கம்மா, சக்கரம் மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஓகே சார். ஆமா.
இந்த சக்கரம் மாதிரி இருக்கும்போது இதில் வந்து சூரியன், ராகு, என்னென்ன கிரகம் இருக்குது, இதெல்லாம் வந்து தீய கிரகங்கள், அதாவது தீய திசையை கொடுக்கக்கூடியது.
ம்.
இதை வந்து நம்ம கரெக்டாக கணிச்சு சொல்லிடலாம்.
ஓகே.
இப்போ இந்த தசையில் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த திசையில் கெட்டது நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். இப்போ நான் அந்த நட்சத்திரங்கள் சொன்ன மாதிரி பன்னெண்டு நட்சத்திரம் எதிர் நட்சத்திரம் சொல்ல இல்லையா, நட்பு நட்சத்திரம் இல்லையா, அது அதையும் கரெக்டாக பாருங்கள்.
ஓகே. ஆமா.
இந்த அளவு கொடுத்துருவேன்.
ம். ஓகே.
இதில் ஆயில்யமாகும், அஸ்வினி ஆகாது, விசாகமாகும், சுவாதி, அதாவது இந்த ஜாதகக்காருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த மாதிரி மாறும்.
அதையுமே நீங்க கணிச்சு ஓகே.
இப்போ இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இப்போ பன்னெண்டு கட்டம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு லக்னம் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், உடல், உயிர், புத்தி, இதை வந்து சொல்கிறோம்.
ம், ம், ம்.
இப்போ ரெண்டா அந்த உடல் உயிர் புத்திக்கு வந்து ஆயில்ய நட்சத்திரம் இப்போ உதாரணத்துக்கு இவருக்கு நல்ல நட்சத்திரம்னு சொல்லியிருக்கான்.
ம். ம்.
அவிட்டம் வந்து ஆகாதுன்னு சொல்லியிருக்கார்.
ஓகே.
அப்போ அவருடைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் செய்யணும்னா ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு செஞ்சாருன்னா நல்லா இருப்பார்.
ம்.
அது மாதம் ஒரு தடவை தான் வரும்.
ஓகே.
கரெக்டுங்களா?
ம்.
சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை வந்து வீடு, பணம், வாக்கு. ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு பணத்தை வந்து கொடுக்குறோம், இல்லை யார்ட்டையாவது வாங்குறோம்னா அதுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது, விசாக நட்சத்திரம். இப்போ ரெண்டாம் இடத்தை பார்ப்போம், ஜாதகத்துடைய ரெண்டாம் இடத்தை தான் குறிக்கிறது.
ம். ம். ம்.
அப்போ அந்த விசாக நட்சத்திரம் அன்னைக்கு அவர் எது வாங்கினாலும் நல்லது.
ம்.
ரிஜிஸ்ட்ரேஷன், நான் சொல்கிறது வீடு அட்வான்ஸ் எப்போனாலும் கொடுத்துக்கலாம்.
ஓகே.
மெயினாக ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த கீ வாங்குறது, அதெல்லாம் அந்த நேரம். அப்போ அந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு அவங்க வாங்கக்கூடாது.
ம்.
இப்போ மூன்றாம் இடம் தைரியம், சகோதரர்கள், நம்ம தம்பிக்கு அண்ணனுக்கு ஏதாவது செய்யணும்னா அதுக்கு ஒரு நட்சத்திரம் கேட்டேன்.
ஓகே. ம்.
இப்போ இந்த அப்புறம் நாலாவது வந்து வீடு, வாகனம், தாய் சம்மந்தப்பட்டது, நம்ம கார் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவோணம் இவருக்கு ஆகும்.
ம். ம், ம், ம்.
அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ குலதெய்வத்தை கும்பிடுறது குழந்தைகள் அஞ்சாம் இடத்தை குறிக்கிறது.
ஓகே.
இந்த குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு அதுக்கு ஒரு நட்சத்திரையும் நம்ம இந்த ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம் காலச்சக்கரத்தில். இப்போ புரியுதுங்களா?
ஓகே. புரியுது, புரியுது.
காலச்சக்கரத்தில் ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம். குலதெய்வத்தை இந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போய் கும்பிடுங்க, உங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும்.
ம். கிடைக்கும்.
இதுதான் இது. அடுத்தது ஆறாம் இடம் வந்து நோய், கடன், எதிரி. ஒருத்தவங்கள்ட்ட கடன் வாங்குறோம், நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போதுமா?
ம். ஓகே.
இப்போ நம்ம வந்து ஒரு திடீர்னு ஒரு நெஞ்சு வலி வந்துடுதுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
திடீர்னு எல்லாருமே பயப்படுவாங்க.
ம்.
நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம், திடீர்னு உடனே ஓடி போய் தான் சேர ஆரம்பிப்போம். நம்ம அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்ப்போம். அப்போல்லாம் நம்ம அந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டு உட்காந்துருப்போமா?
மாட்டோம்.
கண்டிப்பாக மாட்டோம். ஆனால் அதையும் நான் என்ன சொல்கிறேன், ஹோரைகள்னு ஒன்று அடுத்த விஷயத்தில் சொல்கிறேன் பாருங்கள். ஹோரை இருக்குது, அது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் மாறிக்கினே இருக்கும். அதுவும் காலச்சக்கரத்தில் கணிச்சிடலாம்.
ம், ம். ம், ம்.
இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது.
அந்த இப்போ ஒரு இது வந்து இது வந்து நம்ம அந்த ஹோரையில் போய் கூட செய்யலாம். ஒரு அரை மணி நேரம் மிஸ் ஆனாலும் அந்த நேரத்தில் போய் செய்யலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இது எல்லாத்தையுமே குறிக்கலாம். இப்போ க ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா மனைவி. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, மனைவி வந்து கரெக்டாக இந்த நட்சத்திரம். இப்போ இவங்களுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரம் செட் ஆகும், உத்திராடம் செட் ஆகாது.
ஓகே.
அப்போ அந்த ரோகிணி நட்சத்திரத்தை கணவனையாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம், ம்.
இப்போ புரியுதுங்களா? இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ரோகிணியை கட்டினா சூப்பராக இருப்பீங்க அப்படின்றத நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம்.
புரியுது. ம். ஓகே. சார், இப்ப பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நார்மல் ஜாதகத்து இப்ப எல்லாருமே இப்ப பேசிக்கா ஒரு பொறந்தோனே எழுதுறதுன்றது ஒரு நார்மல் ஜாதகம்.
ம் ம்
இப்ப நார்மல் ஜாதகத்துக்கும் இந்த நம்ம kalachakiram கணிக்கிறோம்ல, இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஏன் kalachakiram அந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கு சார்?
அதுதான் நான் சொன்னேன்லம்மா. இப்போ நம்ம இதில் வந்து எல்லா விஷயங்களையும் ப்ரெடிக்ஷன் பண்ணலாமா.
ஓகே.
இதில் வந்து ஷட்பலம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜா ஜாதகத்தில் ஆறு பலம் முக்கியம்.
ம். ஓகே.
அதாவது ஸ்தான பலம், சேஷ்ட பலம், திக்பலம், திரிக்பலம், நைசர் கிரக பலம்னு மொத்தம் ஆறு பலம் இருக்குது.
ம். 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 ம்.
இந்த ஆறு பலத்தையும் நம்ம வந்து கணிக்கலாம்.
ஓகே. ம்.
அப்புறம் இந்த ஜாதகத்தில் வந்து சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்குங்களா?
ம்.
அதாவது இந்த ஒன்பது கிரகங்கள் தான் அந்த ப பன்னெண்டு கட்டங்கள்லையும் இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ அந்த கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் வலிமையாக இருக்குது? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பார் கிராப்ஸில்
ம்.
இந்த பாருங்கள், ஷட் பலான்னு போட்டிருங்க பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் இப்போ போட்டிருக்கலாமா, இங்கிலீஷில் போட்டிருக்கு Sun, Moon, Mars, Mercury, Jupiter, Sukran, Venus, Saturn.
ம். ஆமா, போட்டிருக்கீங்க. Sun, Moon. ஆ.
இதில் இவருக்கு எது பலமாக இருக்குன்னா சந்திரன் பலமாக இருக்குது.
ஆமா.
நூற்றி முப்பத்தி ஏழு பார் கிராப்ஸில் வாங்கியிருக்கு. இதெல்லாம் நம்ம சாதாரண ஜாதகத்தில் கணிக்க முடியாது.
ஆமா. ஓகே.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
இப்போ புரியுதுங்களா? அதை பாருங்கள், இஷ்டபலா, ஹர்ஷபலா, ஸ்தானபலா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலத்தை வந்து சொல்கிறது ஜோதிடத்தில்.
ம். ம். ம்.
இது வந்து சாதாரண ஜாதகத்தில் கணிக்க முடியாது.
ஓகே.
இது வந்து ரொம்ப அதான் ரொம்ப துல்லியமாக செயல்படுறது. நான் சொல்கிறது புரியுதமா?
ம்.
துல்லியமாக செயல்படுறது.
ஓகே.
அடுத்தது இப்போ நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா புத்தின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தசா, புத்தி, அந்தரம், இது மூணு வரும்.
ம்.
என்ன தசை நடக்குது, எந்த புத்தி நடக்குது.
ம்.
இப்போ சனி தசை நடக்குது, புதன் புத்தி நடக்குது.
ம்.
சனி தசையில் புதன் புத்தி.
ஓகே.
அடுத்தது கேது, கேது அந்தரம், அது ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷம் ஓடும், இல்லை ஆறு மாதம் ஓடும்.
ம். ம். ஓகே.
ஆனால் இந்த காலச்சக்கரத்தில் என்ன சொல்லலாம்னா சனியில் அதாவது தசநாதன் சொல்லலாம், அடுத்தது என்ன புத்தி ஓடுதுன்னு சொல்லலாம், அடுத்தது அந்தரம் சொல்லலாம், அடுத்தது தேக அந்தரம்னு ஒன்று வரும்.
ம். ம்.
அந்தரத்தில் இன்னும் உள்ளார டீப்பாக போகிறது.
ம். ம்.
அப்புறம் பிராண அந்தரம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தான் ஓடும்.
ம்.
அந்தளவு துல்லியமான விஷயங்கள் இந்த காலச்சக்கரத்தில் இருக்குது.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? எல்லா ஜோதிடர்களும் மூணு தான் பார்ப்பாங்க பொதுவாக.
புரியுது.
தாஸ் தசா புத்தி, தசா என்ன தசை, அடுத்தது புத்தி, அடுத்தது அந்தரம்.
ம்.
ஆனால் இதில் தேக அந்தரம், பிராணாந்தரம், அதாவது உடலுக்கு ஒரு அந்தரம், உயிருக்கு பிராண உயிருக்கு ஒரு அந்தரம், இந்த அந்தரங்கள் இருக்குது.
ம்.
இது எந்த ஜாதகத்திலையும் கிடையாது.
ஓகே.
அவ்வளோ ஸ்பெஷல் வாய்ந்தது இந்த ஜோதிட நுணுக்க முறை. ரொம்ப கஷ்டம் இதுக்காக kalachakiram கணிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே. ஸோ kalachakiram பத்தி நிறைய பேர் இவ்வளோ விளக்கமா சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. பட் நீங்க வந்து நேயர்களுக்காக நிறைய விளக்கமாவே எந்த அளவுக்கு kalachakiram முக்கியம் அப்படின்றதையுமே சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.